ஏய் ಬರ್ರ ನಾವು.
பாரத் மாதா கி. இன்று நாள் ஆயுத பூஜை பிரம்மாண்டமாக கொண்டாட நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவர் அருண்குமார், துணைத் தலைவர் முன்ராஜனா மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஒற்றுமையாக இன்று நாள் இதுவரைக்கும் 20 ஆட்டோக்கள் இங்கே ஒரு குடும்பங்கள் வந்து பொழிக்குது, சாப்பாடு சாப்பிடுனா இதுக்கு முழு காரணம் நம்ம அண்ணன் எம்என் நாகராஜி அவர்களும், இந்நாள் மாவட்ட தலைவர் நாராயணஜி அவர்களும், இந்நாள் கலை நிகழ்ச்சி மற்றும் கலாச்சார மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாஸ் பாபுஜி அவர்களும் எல்லாரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு எங்கள் ஆட்டோ ஸ்டாண்டு சார்பாகவும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் மாவட்ட தலைவர் எம்என் நாகராஜ் அவர்களுக்கு அதே போல முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் நாராயணன்ஜி அவர்களுக்கு பொன்னாடை அணியும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்ம குருஜி என்ற ஏ ஸ்ரீனிவாஸ்ஜி அவர்களுக்கும் பொன்னாடை அணியும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அருண் நீ
அதே போன்ற இன்னார் கலை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் அண்ணன் ஸ்ரீனிவாஸ் பாபுஜி அவர்களை பொன்னாடை அணியும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் ஒசூர் மாநகர சவுத் மண்டல் தலைவர் கோபிஜி அவர்களை பொன்னாடை அணியும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல நம்ம முன்னாள் இன்னாள் மாவட்ட தலைவர்கள் நம்முடைய ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் அனைவருக்கும் காவி துண்டை அணியும்படி கால் அருண்குமார் அவர்களுக்கு அண்ணன் மாவட்ட தலைவர்கள் காவி துண்டை அணிகிறார்.
யூனிஃபார்ம் வேண்டாம்.
சந்திரா இல்ல தர்மான் வாழ்த்து.
Side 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 side.
ಹೋಗು, ಹೋಗು.
ಓಕೆ, ಹೇಳಿ ಹೇಳಿ.
எல்லாருடைய சார்பாக கோபி சாப்பிடுகிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மத்திகிரி கூட்ரோடு அம்மன் ஆட்டோ ஸ்டாண்ட், பாஜக தரப்புல அம்மன் ஆட்டோ ஸ்டாண்ட், அதுக்கு தலைமை ஏற்றுக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் முரளி, அருண், முனிராஜ், கோபி, இந்த எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு தசரா பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. எல்லாருமே ஆட்டோ யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க இந்த பொதுமக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தேசத்துக்கு ஒரு நல்ல வேலை பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், யார் எந்த கஷ்டத்துல இருந்தாலும் நான் இருக்கிறேன்னு சொல்லி முன்னாடி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு எல்லாருமே காவி காவி துண்டு யாரெல்லாம் போட்டிருக்கோமோ இதெல்லாம் ஒரு தர்மத்துக்கு நியாயத்துக்கு உதாரணம். இது எல்லா ஆட்டோ ஸ்டாண்டும் பண்ண முடியாது. எல்லா ஆட்டோ ஸ்டாண்டும் நான் பார்த்திருக்கேன். இந்த ஒரு மாசத்துல இந்த தீபாவளி தசரானாவே அவங்க பூஜை கூட பண்ண மாட்டாங்க சில ஆட்டோ ஸ்டாண்ட்ல. சோ யாரெல்லாம் BJPல இன்னைக்கு ஆட்டோ ஸ்டாண்டை ஓபன் பண்ணி மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கோம், அந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த தீபாவளி பண்டிகை தசரா பண்டிகை நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நம்மோடு மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட தலைவர் திரு நாகராஜ் நம்ம கூட இருக்காங்க. மண்டல் தலைவர் மரியாதைக்குரிய திரு கோபி அவர்கள் நம்மோடு இருக்காங்க. முன்னாள் மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய திரு கோபி அவர்களும் நம்மோடு இருக்காங்க. கலை கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு சீனிவாஸ் பாபு நம்மோடு இருக்காங்க. நம்ம எல்லா காரியகர்த்தாவும் நாம இன்னைக்கு எப்படி நாட்டுக்காக மோடிஜி வேலை பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி நாமளும் நம்ம பகுதியில நாமளும் ஒரு மோடிஜி மாதிரி, ஒரு அண்ணாமலைஜி மாதிரி, ஒரு நயினார் நாகேந்திரஜி மாதிரி எல்லாரும் வேலை செய்யணும். வேலை செய்யணும்னா நம்ம சொந்த பந்த கொண்டு வரணும். இது எல்லாமே நம்ம செஞ்சுட்டோம்னா இந்த ஓசூர் தமிழ்நாட்டிலே முக்கியமான ஒரு இடம்னா ஓசூர் தான். அந்த ஓசூர் BJP ஆளுனா மட்டும்தான் மத்திய அரசு திட்டங்களோ மாநில அரசு திட்டங்கள் எல்லாமே கொண்டு வர முடியும். அதனால நீங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இந்த கட்சிக்காக கொள்கை வேலை செஞ்சிருக்கோம்னா நாம் நினைச்சது இந்த ஓசூர் கூடிய சீக்கிரம் இந்த 26 சட்டமன்ற எலெக்ஷன்ல நாம் பெரிய மாற்றம் கொண்டு வரணும். அதுக்கு உதாரணமாக இன்னைக்கு கிட்டத்தட்ட 22 ஆட்டோக்காரங்க இன்னைக்கு பாஜக சேர்ந்து அவங்களால முடிஞ்சவது கட்சிக்காக கொள்கை வேலை பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் அனைவருக்குமே மாவட்டத்தின் சார்பாக பணிவான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மன் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் மிக சிறப்பான முறையில ஆயுத பூஜை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒசூர் பகுதியிலே முக்கியமாக மக்கள் சேவையிலே முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள். ஏனென்றால் இரவு பகல் பார்க்காமல் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நம்முடைய ஆட்டோ தொழிலாளர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இவருடைய நிகழ்ச்சிக்காக இவர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய மாவட்ட தலைவராகட்டும், நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும், முன்னாள் மாவட்ட பொருளாளராகட்டும், மாவட்ட கலை பிரிவு மாவட்ட தலைவராகட்டும், இங்க இருக்கக்கூடிய அபி வக்கீல் பிரிவுடைய பொறுப்பாளர் அவர்களாகட்டும், அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்முடைய மாவட்ட தலைமை அவர்களுக்கு உடனடியாக தீர்வு கண்டு அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ಇಡಿ, ಇಡಿ, ಇಡಿ. ರೈಟ್.
भारत माता की जय! भारत माता की जय!
పోదాం, అవును. బాయ్, బాయ్, బాయ్.